அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ ஆ கல்யாப்பாடி பெருமலை.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா? பெருமாள் கள்ளப்பாடி.
ம்
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா மாடுகள் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
கிட்டத்தட்ட எத்தனை மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க
நான் நாலு மாடு வச்சுருந்தேன் அப்போ ஸ்டார்டிங்கில்.
ஸ்டார்டிங்கில்? ஓகேண்ணா. இப்போ எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
இப்போ அறுபது மாடு எழுபது மாடு இருக்குது.
அறுபது மாடு எழுபது மாடு வந்துருச்சு.
ம்
ஓகேண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு மாடுல ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்போ அறுபது எழுபது மாடு வந்துருச்சு.
ஆமாம்,
எத்தனை வருஷமாக இதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க?
நான் முப்பது வருஷமாக வச்சுக்கிறேன்.
முப்பது வருஷமாக வச்சுருக்கீங்க. ஓகே. அப்போ டெய்லி தான் இது மாடு இது மே வளர்ப்புக்கு வளர்க்குறது தான் இது பண்ணுறது.
ஆமாம், வளர்க்குறேன்.
ஓகேண்ணா. இப்போ டெய்லி எப்படி மேய்ச்சலுக்கு கூட்டு வரீங்களா இல்லை வீட்டிலே வச்சுக்கிங்களா?
ஓட்டி ஓட்டி தான் வருவோம்.
ஓ ம் ஓகே சரிண்ணா.
ஓட்டம் எப்படி இருக்கும்? கன்று போட்டால் ஓட்டம் கிடக்கும். ஏ
ஓகே. இப்போ அதிகபட்சம் உங்கள்கிட்ட என்னென்ன மாடுகள்லாம் இருக்குங்கண்ணா?
எல்லாம் நாட்டு மாடு தான் போகிறோம்.
எல்லாமே நாட்டு மாடு தான் இருக்குது. ஓகே.
ம் நாட்டு மாடு.
ஆமாம், ஃபுல்லாகவே பார்க்கும்போது நாட்டு மாடுகள் தான் இருக்குது. இப்போ இதில் எத்தனை கெடா மாடு இருக்குது?
ம்
எத்தனை?
கெடா மாடு நான் நாலு கன்று தான் இருக்குது.
நாலு தான் இருக்குது.
ம் நீளம் போட்ட மாடு தான்.
ம் அதெல்லாம் பொட்டை மாடு தான். ஓகேண்ணா. இப்போ இது வருஷத்துக்கு எத்தனை க குட்டினா போடும்? இது ஒன்று தான் போடும்.
வருஷத்துக்கு ஒன்று தான்.
அதை இப்போ நீங்கள் எத்தனை மா இவ்வளோ மாடு வச்சுருக்கீங்களா, இதில் உங்ககிட்ட ஒரு வருஷத்துக்கு எத்தனை கன்றுக்குட்டி வரும்?
ஏ
ம்
கன்னிட்டியா பசு மாடு எத்தனைக்குது அது அது கன்னிட்டு வரும்.
அத்தனை வரும்.
பத்து மாடு இப்போ இப்போ இருந்ததுன்னா பத்து கன்னிட்டு போடும்.
ம் இப்போ இதில் எதனா சனையாக இருக்குங்களா மாடு?
ஆ இல்லை, எல்லாம் கன்று போட்டுருச்சு.
இப்போ எல்லாம் கன்று போட்டுருச்சிங்க.
ம்
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஏய்
இப்போ பார்த்தீங்கன்னா மழை டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு நோயெலாம் வரும்ண்ணா. இப்போ அதை மாதிரி நோயெலாம் வந்தால் என்னென்ன நோய் வரும்? அந்த அந்த நோய்க்கு என்னென்ன வைத்தியம் பண்ணுவீங்க?
ஊசி கவர்மெண்ட்டில் வந்து போடுறாங்க.
கவர்மெண்ட்ல வந்து போடுறாங்க. இப்போ நீங்கள் எதனா நாட்டு வைத்தியம் பண்ணுறது அதை மாதிரிலாம்?
நான் நாட்டு இது இது ஆஸ்பத்திரி போய் இது வாங்கி வந்து போட்டு இருந்துக்குவோம்.
ம் ஓகேண்ணா. இப்போ இதே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அஞ்சு கன்றுக்குட்டி மேய்துண்ணா. இப்போ இதெல்லாம் எத்தனை மாதத்து கன்றுக்குட்டி? இதெல்லாம்
இதெல்லாம் தை மாதம் போடுறது.
தை மாதம் தான் போட்டது.
ஆ
ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் கன்றுக்குட்டி இதெல்லாமே.
ஆமாம்,
ஓகேண்ணா. ஐயா இது எப்படி இப்போது ஃபுல்லாகவே வளர்த்து தான் இது பண்ணுவீங்களா இல்லை வளர்த்து சேல் பண்ணுறீங்களாண்ணா?
அப்படியே வளர்த்துட்டே இருக்குது. பெருசாக ஆக போக அவ அவ விற்கிது விற்கித்தான்.
ம் இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வளர்த்து பொட்டை மாடை மட்டும் வச்சுக்கோங்க,
காலக்கண்ணு காலக்கண்ணெலாம் விற்றுருவோம்.
காளை கன்றுலாம் விற்றுருவாங்க. இப்போ நீங்கள் எப்படி பண்ணுவீங்கண்ணா?
ம் அதேமாதிரி தான் காலக்கண்ணு விற்றுருவோம், போட்ட மாடு வச்சுக்குவோம்.
ம் ம் இப்போ நீங்கள் வச்சுக்கிறதுல ரொம்பவும் வயசு அதிகமான மாடுனா எதுனா இருக்குது உங்ககிட்ட?
ஒரு நாலு மாடு தான் இருக்குது.
நாலு மாடு தான் இருக்குது.
ம் வயசான மாடு
ஓகே. வயசான மாடுனா இப்போ மாடுலாம் இப்போ ஆயுட் காலம்லாம் எத்தனை வருஷம் வரைக்கும் உயிரோட இருக்கும்?
அதே இருக்கும், நம்ம வச்சுக்கிறது இல்லை.
ம் இல்லை, அதான் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மாடு எத்தனை வருஷம் வரைக்கும் உயிரோட இருக்கும்னு கேட்குறேண்ணா.
நம்ம வச்சுக்கிறது அதே இருக்கும், நம்ம வச்சுக்கிறது மேய்ச்சி மேய்ச்சல் மேய்க்கிறோமா எப்படி அப்படி தான்.
ம் ம் இப்போ இங்கே மேய்க்கிறதோட சரி, இப்போ வீட்டில் போய் பில்லு எதனா போ வக்கீல் எதனா போடுவீங்களா?
ஆ ஆ இல்லை இல்லை, இப்போல்லாம் போடுறதில்ல.
அவ ம்
அந்த பங்குனி தான் அப்படி தான் போடுவோம்.
பங்குனி அந்த வெயில் டைமில்.
ஆமாம்.
ஓகே, இந்த மாதிரி டைம்ல இங்கேயே ஃபுல்லாக.
இப்போல்லாம் பில்லுக்கு இது எப்படி கழிச்சிட்டு போகிறதோ அப்படியே அப்படியே கழிச்சிடும்.
இப்போ காலைல எத்தனை மணிக்கு நான் நீங்கள் ஓட்டு வருவீங்க?
ஒம்பது பத்து
ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு ஓட்டு வந்துடுவீங்க. இப்போ காலைல சாப்பிட்டு வருவீங்களா?
சாப்பிட்டு தான் வரும்.
காலையில சாப்பிட்டு வந்துடுவீங்க. மதிய சாப்பாடு
மத்தியானம் சாப்பாடு எடுத்தாலும் அங்கே கிடக்குது வேணும் சாப்பிட்டு தான்.
ம் வீட்டிலேருந்து எட்டு வந்துடுவாங்களா? நீங்களே எட்டு வந்துடுவீங்களா?
நான் எடுத்தானு
நீங்களே எட்டு வந்துடுவீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ திரும்ப ஈவினிங்கே வீட்டுக்கு போயிடுவீங்க.
வீட்டுக்கு தான் போயிடுவோம்.
ஓகேண்ணா. இப்போ உங்கள்கிட்ட மாடுகள் யாரா விற்பனைக்கு இருக்காண்ணா?
இப்போல்லாம் இல்லை, இப்போ கூட இப்போல்லாம் கொடுக்குறது.
இப்போலாம் இல்லை. வேறு எப்போ எதை மாதிரி டைமில் உங்கள்கிட்ட மாடுகள் விற்பனைக்கு இருக்கும்?
நான் பதினெட்டுக்கு தி பொங்கல் தீபாவளிக்கு பொங்கலுக்கு அதான்.
ம் ஓ, அந்த மாதிரி சீசன் டைம் மட்டும் தான் சேல் பண்ணுவீங்க.
ஆ
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ ஒரு நாளைக்கு இதில் நீங்கள் எத்தனை லிட்டர்னா பால் கறப்பீங்க?
அப்புறம்
ஒரு நாளைக்கு
பத்து லிட்ரு வீடு செலவு போக போய.
பத்து லிட்டர் கறப்பீங்க. ம் அதாவது வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதை போய் ஸ்டோரில் ஊற்றிடுவீங்க.
ஆமாம், நாலு நாலு வீடு.
ம் நாலு வீட்டுக்கு நீங்கள் கால் லிட்டர்னாலும் அதுக்கே ஒரு லிட்டர் போயிடும்.
ம் நாலு ரெண்டு லிட்டரு இல்லையா ஆளுக்கார.
ஆ ஆமாம் ஆமாம். அரை லிட்டர் எடுத்துக்கிங்களா?
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊர்லண்ணா இப்போ பால் ரேட்லாம் எவ்வளோ போகுது?
பால் லிட்டா
ம்
முப்பத்தி ஏழு ரூபா போகுது.
முப்பத்தி ஏழு ரூபா போகுது.
ஆ
இப்போ ஆனால் இது நாட்டு மாடு தானே, இப்போ ரேட் அதிகம் தானே வரும் இதனுடைய பால்?
வள்ளியா வள்ளி அது என்னன்னு தெரியல.
ஏன் வரல? ஆ
முப்பத்தேழு தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நாட்டு மாடு வள்ளியே. சீமை மாடு இருபத்தி நாலு ரூபா வருது.
சீமை மாடோட பால் இருபத்தி நாலு வருது, உங்களுது முப்பத்தி ஏழு வருது.
முப்பத்தி ஏழு வருது, முப்பத்தேழு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படி வருது பையன்.
ஓகே. ம் ம் இப்போ நம்ம வெளியே கடையில் வாங்கினா ஒரு லிட்டரு பால் நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா.
ஒரு மூணு ரூபா கம்மியாக தராங்க நம்மக்கிட்ட இப்போ.
நான் நான் நானே கொடுக்குறேன் நாற்பது ரூபான்னு.
ஆ இப்போ உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நீங்கள் எவ்வளோ கம்மி ரேட்லாம் பால் வாங்கியிருக்கீங்க? இப்போ எவ்வளோ ரேட் வந்திருக்கு? அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது?
நான் கம்மியாக அப்போல்லாம் இருபது ரூபாய்க்கு போட்டேன், பதினஞ்சு ரூபாய்க்கு போட்டேன், அப்போ போட்டேன்.
ம் ம்
இப்போ தான் ஏறுது, அப்படியே ஏறிக்கிட்டே போகுது பையன்.
ம் இப்போ மொத்தத்தில் இப்போ மாடு இப்போ இது மாதிரி மேய்ச்சி வ விற்க வளர்த்து விற்கிறோம்ல, லாபமா நஷ்டமாண்ணா உங்களுக்கு?
லாபம் தான் இது.
லாபம் தான் இது.
நாம இது நம்ம மேய்ச்சி விற்கிறதுல லாபம் இல்லாத இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் டைம் தீபாவளி டைம் விற்பேன்னு சொல்லுவீங்க. ஓ எவ்வளோ அதிகபட்சம் எவ்வளோக்கு விற்பீங்க?
ஒரு ஐம்பதாயிரத்துக்கு ஒரு அறுபதாயிரம் அப்படி நாற்பதாயிரம் முப்பதாயிரம் அப்படி ஓடும்.
ம் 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 ஓகேண்ணா. இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு மாடு வாங்கி போய் வீட்டுக்கு யூஸ்க்காக பால் வள பால் பார்த்தீங்கன்னா குடிப்பாங்க. அதுக்கு வந்து எந்த மாட்டோட பால் வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பசுமை நாட்டு மாட்டு மாட்டு பால் தான்
ஆ நாட்டு மாட்டு பால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
எல்லாம் சில பேர்லாம் சீமை பால் யூஸ் பண்ணுறாங்க, அது மாதிரிலாம் கேட்குறேன். ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு சில பேர்லாம் அந்த சுயிலாம் பார்ப்பாங்க.
நாட்டு நாட்டு மாட்டு பால் தான்.
நீங்கள் அந்த சுயிலாம் நீங்கள் நம்புறீங்களா?
சுயெல்லாம் இருக்குது, இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம் இல்லை சில பேர்லாம் சுயியை வந்து நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க.
ஆமாம், அவங்க வச்சுக்கிறவங்க நம்ம வச்சுக்கிறது இருக்கலாம், வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஆகாது சுய்யி பையன்.
ம் ம்
ஏய் அட அட இல்லை போகணும் நேரம்.
இப்போனா அதிகபட்சமாக இப்போ நாட்டு மாட்டுக்கான அதிகபட்சம் நோய்கள் எதுவும் வராதானண்ணா?
இது வேறு.
ஆனால் இப்போ எதை மாதிரி டைமில் எந்த இப்போ மழை டைமில் என்னென்ன நோயெலாம் வரும்?
ஐயா தாள் கட்டு நோவு வரும், முட்டிக்கால் இது செப்பக்கட்டு நோவு எதுவுமே.
ம். ம். ம்.
அதுக்கு தான் தர ஊசியே போடுறாங்க வந்து வந்து.
இப்போ இந்த நோய் இருக்குன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது சே ஒன்று ஒன்று அப்படியே கிடக்குதா, அப்படியே வர சொல்லி அப்படியே ஊசி போட்டுருவோம்.
ம். ம்.
ம்
சார், நான் ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவலை பகிர்ந்து ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி.
ம்.